بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. மதிப்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த செஷனில் யானி ஃபிக்ஹு அல் முஆமலாத் அல் மாலியா அல் முஆசரா, சமகால ஃபிக்ஹு விவகாரங்களை அணுகுதல் தொடர்பாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். கைஃபியத்து தஆமுல் மஅல் முஆமலாத் மாலியா அல் முஆசரா, கான்டெம்பரரி டிரான்சாக்ஷனல் இஷ்யூஸ். அதுதான் நாங்கள் ஒரு புதிய இஷ்யூஸை நாங்கள் எடுக்கிறோம். ஒரு இன்ட்ரெஸ்டாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் முக்கியமாக நாலு விஷயங்களை தான் நாங்கள் இன்டெப்த் டிஸ்கஷனுக்கு எடுக்கிறோம். ஒன்று அந்த யானி முஆமலாத் மாலியல் முஆசரா இந்த என்னன்னு பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ மஃஹூமை பார்க்க வேண்டியிருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா அதிலிருந்து ஒரு மூணு இஷ்யூ எடுக்கிறோம். ஒன்று கிரெடிட் கார்டு பிதாகாத்தில் அத்திமானு சொல்கிறேன், கிரெடிட் கார்டு இஷ்யூ, அது புதிய விவகாரம் என்று. ரெண்டாவது crypto currency இன்னொரு இஷ்யூ, அல் பை பில் தௌசீல் அல் முபாஷர்னு சொல்கிறோம். மூணாவது droppshipping, சரியா? cryptocurrency, அதாவது இந்த droppshipping share. இந்த மூணு தான் நாங்கள் இஷ்யூவாக டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். அந்த வகையில் இந்த பாருங்க எங்களை ஸ்லைடு முதல்ல நீங்கள் நோட்டை பார்த்தா விளங்கும். சமகால ஃபிக்ஹு அணுகிற நேரத்தில் இரண்டு டேர்ம்ஸுகளை யூஸ் பண்ணுறாங்க. இரண்டு டேர்ம்ஸ். இது உண்மையிலே முஆமலாத் மாலியா முஆசிராவோட சமகால பொருளாதார கொடுக்கல் வாங்கல் ஃபிக்குவோட மட்டும் சம்பந்தப்பட்டதல்ல இந்த டேர்ம். ஒன்று அல் முஸ்தஜித்தாத் அல் ஃபக்ஹியா, ரெண்டு அல் நவாசில் ஃபக்ஹியா. இந்த ரெண்டு பிரயோகங்களையும் பொதுவாக யூஸ் பண்ணுவாங்க. எடுத்தோடனே சில புக்குகளோட பேரே இருக்குது, ஃபிக்குல் முஸ்தஜித்தாத் பேரே அதுதான், ஃபிக்குல் நவாசின்றே பேர் போட்டுருவாங்க. அப்படியே வர நியாயமான ஆய்வுகள் வந்து கொண்டிருக்கு. இது டிரெக்டாக முஆமலாத் மாலியாவோட சம்பந்தப்பட்டதல்ல. நாங்கள் பேசக்கூடிய தலைப்பு மட்டும் பொதுவாக சமகால ஃபிக்ஹோட சம்பந்தப்பட்ட எல்லா இஷ்யூஸுக்கும் முஸ்தஜித்தாத் அல் ஃபிக்ஹியான்னு சொல்றோம். இஸ்தஜத்த, இஸ்தஜத் என்ன புதிதாக உருவாகியது அரபுல, ஜதீத், ஜதீத் அதுலேருந்து தான் வர ஜதீத் இஸ்தஜத் புதுசு புதுசாக உருவாகுது, அதுலேருந்து எடுத்துக்கிறான் வேர்டு முஸ்தஜித்தாத் அல் ஃபக்ஹியா.
சரியா? நவாசில் ஃபிக்ஹியா நாசிலாட பன்மை. நவாசில், நாசிலா, நாசிலாண்ட ஆபத்து, ஆபத்து, நாசிலா. அதான் குனூத்து நவாசில்னு ஒரு குனூத்து ஒன்று இருக்குது. சரியா? ஆபத்துக்கு ஓதுகின்ற, டேஞ்சருக்கு ஓதுகின்ற குனூத். அந்த சொப்பிரியம் பழைய சொப்பிரியம், பழைய ஃபிக்ஹில் உள்ள சொப்பிரியங்களை இன்றைக்கும் எடுக்கிறான். நாசிலத்து நவாசில். அதனால் நவாசில் ஃபிக்ஹியானா ஃபிக்ஹ் சார்ந்த டேஞ்சரான விஷயங்கள், ஃபிக்ஹ் சார்ந்த சட்டவியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆபத்தான சில புதிய பிரச்சனைகள் அல்லது புதிய பிரச்சனைகள். இந்த ரெண்டு டேர்ம்ஸையும் தான் நாங்கள் எடுக்கிறோம். சட்டவியல்ல பார்க்கலாம் நீங்கள். எனவே இதில் ஒரு பெரிய ஒரு கன்சன்ட்ரேஷன் நவீன காலத்தில் எடுத்துக்கிறோம் எல்லா துறை சார்ந்த அறிஞர்களும். உண்மையிலே ஃபிக்ஹ் எடுத்துக்கொண்டால் எல்லா காலத்திலும் முஸ்தஜிதாத் ஃபிக்ஹியா இருந்தீங்க, ஏற்றுக்கொள்றீங்களா? இந்த 20ஆம் நூற்றாண்டில் தான் முஸ்தஜிதா ஃபிக்ஹியான்னு இல்லை. எந்த காலத்துல எந்த இமாம் எந்த அறிஞர் வாழ்ந்தாலும் அந்த காலத்துல கண்டிப்பா மனித பிரச்சனைகள் புதுசாக இருக்கு. ரசூலா காலத்துக்கும். எனவே எல்லா காலத்திலும் முஸ்தஜிதா ஃபிக்ஹியா இருந்தது. எனவே இதுக்கு சொல்லணும் முஸ்தஜித்தாத் அல் ஃபிக்ஹியா முஆசிரான்னு சொல்லணும். ஒரு டேர்ம் சேர்க்க வேண்டியது. இன்றைக்கு சமகாலத்தில் என்ற சொல்லணும். மேலதிகமாக வந்தால் தான் நாங்கள் ப்ராக்டிக்கலாக பேசுகிறோம், கொண்டம்பரரியாக மாறும். நவாசி ஃபிக்ஹியா அல் முஆசிரான்னு வரும். அப்படி என்று சொன்னா இதை தாரீஃப் ரெண்டு மாதிரி கொடுப்பாங்க. இப்படி சொன்னா இதை கருத்து என்னடா இப்படி வரும். ஒன்று, பிரச்சனை பழசி, பழைய பிரச்சனை உண்டு, ஆனா புதிய ஒரு இஜ்திஹாத் ஒன்று தேவை. அதுவும் முஸ்தஜிதா ஃபிக்ஹியாக்கு ஒரு வரை விளக்கணம். பிரச்சனை பழசி, சரியான பழைய செய்தி உண்டு அது. சரியா? சரிதானே? உதாரணமா சொல்லுங்களேன், முகம் மூடுறது, நிகாப். இன்றைக்கு நான் நீங்க தொடங்கி பிரச்சனை இல்லை. ஆனா இன்றைக்கு பெண் விவகாரம் என்று வார நேரம், கதாயால் மறுஆண்டு வார நேரம், சமகால கான்டெக்ஸ்ட்ல, ஹியூமன் ரைட்ஸ் கான்டெக்ஸ்ட்ல, பல மதங்கள் வாழுகின்ற ஒரு சூழல்ல அது புதிய ஒரு இஜ்திஹாத் ஒன்றுக்கும் போக வேண்டியிருக்கும். இஷ்யூ பழசி, அது 1000 வருஷமாக பேசிக்கிறான் எல்லாரும், எல்லா பக்கத்துலையும் பேசிக்கிறான். அது புதிய இஷ்யூ, அதுக்கு முஸ்தஜிதா ஃபிக்ஹ். இன்னொன்றைக்கு பிரச்சனையே புதுசு, ஃபர்ஸ்ட் டைம், இதுக்கு முந்தைய வரலாற்றுல அப்படி ஒரு பிரச்சனை வந்தே இருக்காது என்று சொல்றார். அதுக்கும் ஃபிக்ஹு நவாசில் என்று தான் சொல்றது. இதுல எக்கச்சக்கமா இருக்கும் இந்த துறை மருத்துவத்துல. அது கர்ரதாயிர் புக் ஒன்று இருக்குது, கதாயா ஃபிக்ஹியா திப்பியா அல் முஆசிரா. மார்க் பண்ணிக்கோங்க, கதாயா அல் ஃபிக்ஹியா அத்திப்பியா அல் முஆசிரா, அப்படித்தான் என்ன புக்கு. அல் கதாயா அல் ஃபிக்ஹியா الطبية المعاصرة، دكتور علي قرداغي.
1000 பக்கத்துக்கு மேல புக், பெரிய புஸ்தகம். சமகால மருத்துவத்தோட சம்பந்தப்பட்ட உங்களுடைய ஹெல்த் சார்ந்த இஷ்யூஸ்கள் மெயினாட்டுக்கு தனியான புஸ்தகமாக இருக்குது, பெரிய லெவலில் எழுதப்பட்டிருக்குது. டவுன்லோட் பண்ணலாம். எல்லாம் இன்றைக்கு மாஷான்னு வந்து புக்கே டவுன்லோட் பண்ணலாம். அல் கதாய ஃபக்ஹியா திப்பியா டாக்டர் கர்ரதாகின்னு சொல்லி 1000 பக்கங்களுக்கு மேல உதாரணம் சொல்றேன். இது நீங்க புக்கை புரட்டினால் பெரும்பாலும் எல்லாமே புதுசுதான். கொஞ்சம் கொஞ்சம் பழைய காலத்து இந்திக்கலாம். ஒரு 30-40 மேற்பட்ட மருத்துவத்தோடு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் எடுத்து எடுத்து ஆய்வு செஞ்சு போறார். சரியா? இது இப்படி அதே மாதிரி இப்படி ஒவ்வொன்றையும் எடுக்குது. அப்ப விவகாரமே புதுசு. இன்னைக்கு நாங்கள் எடுத்த தலைப்பு என்ன? கிட்டத்தட்ட கிரெடிட் கார்டு என்ன சொன்னாலும் அது சரியான புதிய விஷயம். cryptocurrency கடுமையான புதுசு, droppshipping மாதிரி தான். அதை திவ்ய மாசம். இதுதான் இந்த விஷயம். இப்ப என்ன செய்வது? இது உள்ளுக்கும் இது அணுகிறது எப்படி தான் பிரச்சனை. இப்ப அணுகிறது இல்லை, யானி மன்ஹஜில் தான் பிரச்சனை இருக்குது. இப்ப பிரச்சனை வந்துட்டு அதை யார் அணுகணும்? மனுஷன் தான் அணுகணும். இப்ப அல்ல குர்ஆன் ஹதீஸ் இறங்காதே, மறுநாள் குர்ஆன் இறங்காது, சுன்னாவும் திருப்பி வராது. இருக்கிற குர்ஆன் சுன்னா வச்சுக்கொண்டு என்ன இப்ப மூணு குரூப் இருக்கிறாங்க விளங்குதா உங்களுக்கு? இப்ப மூணு ஜாய் இருக்குது. ஒன்று இருக்குது கதாயா இருக்குது, கதாயா இஷ்யூ, அது முஸ்தஜித்தா. இதுக்கு மேல மஸ்தர் இருக்கு. மஸ்தர் என்னங்கடா? குர்ஆன் சுன்னா இருக்குது. குர்ஆன் சுன்னா இஜ்மான்னு சொல்லுங்களேன். மூலாதாரங்கள் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமா இருக்குது, ஒரு 10க்கு மேல இருக்குது. ரைட்டா? இதை யார் அணுகிறது மேல? ஹியூமன் இன்டலெக்ட், அப்படித்தானே? மனுஷன் தான் இதுக்கு பேர் இஜ்திஹாத். ஒரு மனுஷன் நிற்கிறார், ஒரு 5 பேர் 10 பேர் சேர்ந்து கொண்டு ஒரு ஃபிக்ஹ் ஃபோரம் ஒன்று இருந்து கொண்டு அந்த ஆய்வை ஈடுபட்டு. எனவே 3 தரப்பு சம்பந்தப்பட்டது பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே மசாதர் இருக்குது, மாஷாலான் குர்ஆன் சுன்னா இஜ்மா கன்னா இஸ்திஹ்சான் மஸ்லஹா முர்சலான்னு தொடர்ந்து இருக்குது. மனுஷன் இன்டலெக்ட் இருக்குது, இன்டலெக்ட் என்ன சொன்னாலும் மனுஷன் அணுக போறார். எனவே கண்டிப்பா முடிவு உண்டாக இருக்க மாட்டேன். தயவு செய்து நான் பெஸ்ட்டுக்கே சொல்லிக்கொள்றேன். என்ன கிரிட்டிக்கல் டிபேட் ஒன்று தான் போகும். இப்போ 3 இஷ்யூ பார்க்குற நேரம் சரியா? கிரிட்டிக்கல் டிபேட் ஒன்று போக போகுது இப்போ கிரெடிட் கார்டுக்கு. சரியா? ஏண்டாது என்னண்டா பார்க்கணுமே, இந்த முந்தைய சொல்லிக்கோணுமே, தக்கதியும் இல்லை தம்ஹீதில் சொல்லிடணும். இப்படித்தான் அமைய போகணும். அதாவது ஒரு குறிப்பிட்ட அறிஞர்கள் சமகால கண்ணோட்டத்தில் இருந்து கொண்டு பார்க்குறாங்க, பல ஜாய் பார்வை. எனவே டிஃபரெண்ட் தானே வரும். அதனால தான் இந்த ரைசோனிடர் புக் ஒன்று கலாநிதி ரைசோனிடர் நதரியத்து தக்ரீப் வத்தக்லீப் என்று. நதரியத்து அத்தக்ரீப் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புக் இது. நதரியத்து தக்ரீப் வத்தக்லீப் வத்தக்லீப், தக்லீப் கைன் பில் கைன் தக்லீப் தக்லீப் சரியான இன்ட்ரெஸ்டான புக். ஒரு 500 பக்கத்துக்கு மட்டும் எழுதினார். சரியா? பேராசிரியர் ரைசூனில் தான் புஸ்தகம் இது. இதுவும் உங்களுக்கு பிடிஎஃப்ல எடுக்கலாம். போகிறதுங்கிற ஆக்கள் ஷேர் பண்ணட்டும் குரூப்பில் எல்லாருக்கும். சரியா? ரைட். இது இப்படி நம்ம கருத்து இது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, அவர் முன்னுரையிலே சொல்றார் புக்கில், ஃபிக்ஹ் சார்ந்த எந்த இஷ்யூ எடுத்துக்கொண்டாலும் தயவு செய்து கட் அண்ட் ரைட் நிலைப்பாட்டுக்கு வரவானாம். கட் அண்ட் ரைட் நிலைப்பாட்டுக்கு வருவானாம். ஹராம் கூடாது. அந்த டோன் தானே கட்டுமையான ஆஃபத்து. அது பிழை. எப்படி பேசுறோம் என்றால் இமாம்களே சொல்லி தந்தீங்களா? நீங்க ஹதீஸ் துறை அறிஞர்களை பாருங்க, கைரு சிக்கான்னு சொல்லுவாங்க. அதான் கிட்டிய வார்த்தை பிரயோகங்கள். தக்ரீபன தெரியுமா உங்களுக்கு? கிட்டிய வார்த்தை பிரயோகங்கள், இது சரிக்கு நெருக்கமானது, இஸ்லாமிய மக்காசிதுக்கு கிட்ட ஒரு ஒரு அனுமதிக்கலாம், பா ஜாயிஸ், இதுதான் மரியாதை பண்பாடு. உங்களோட ஆய்வு இருக்குவாங்க அல்லது தகலீபுக்குவாங்க. தகலீபன்னு சொன்னா பெரும்பாலும் இந்த நிலைப்பாட்டுக்கு வரலாம், அல்லது பெரும்பாலானாக்கு இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஏண்ட ஆய்வின்படி இந்த கருத்து கொஞ்சம் மிகைக்குது இப்போதைக்கு, நாளைக்கு பாரு ஆய்வு செஞ்சு அது மிகைக்கலாம். இதையும் நான் உங்களுக்கு பீடிகையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கட்டாயம் எல்லாரும் வாசிங்க இந்த புக்கை. ஒரு ப்ராக்டிக்கல் உலகத்துல வாழலாம். அது இல்லாட்டி தான் உங்களுக்கு தீவிரங்கள் உருவாகும். ஃபிக்குகின்ற பேர்ல மோதல் உருவாகும். ஃபிக்குகே குழந்தைக்கு தக்ரீப் தக்லீப் தான். எனவே தான் நீங்க பார்க்கலாம், அறிஞர்கள் அவங்களோட நிலைப்பாடுகள் தொடர்ந்து மாத்தி மாத்தி வந்தீங்களா. ஒரே அறிஞர் நீங்க பாருங்க, தொடர்ந்து மாத்தி மாத்தி வந்தீங்களா. காரணம் என்ன தான், அது எடப்பாடுகள் காலல் சூழல் எல்லாம் சேர்த்து ஒரு கிட்டிய நிலைப்பாடுக்கு வராங்க. அப்ப இருக்க ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ஒன்று தேவையில்லை ஃபிக்குகளை. அது ஸ்ட்ராங் நிலைப்பாடு, அது உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். எனவே தான் நீங்க பார்க்குற மதுஹபுகள்ல ஒரு பக்கம் ஹராம்னு சொல்லும்போது இன்னொரு பக்கம் ஹலால்ன்றோம். பெண்ணை தொட்டாலே உழுவு முறியும், தொழுகை பாத்தில் தானே. இன்னொரு பக்கம் முறியாது. என்னது இதுவும் புதிரமான நிலைப்பாடு. இப்ப நான் முன்னு நடுவில் இருந்து கொண்டு ரெண்டு ஃபிக்ஹையும் அப்ரோச் பண்ணி ஒரு நிலைப்பாடுக்கு வரோம். அப்ப அதுலேருந்து எங்களுக்கு விளங்கும் தக்ரீபுக்கு தானே வரலாம். அப்ப மூணாவது ஒரு நிலைப்பாட்டுக்கு போவோம் நாங்க. தொட்டாலும் முறியாது, முறியாதுன்னு சொல்ல போய்த்து கடைசிக்கு அதுக்கு எக்ஸ்ட்ரீம் ஆயிரும் படாது. எனவே வரணும். உதாரணம் நான் சொல்றேன், தக்ரீப் தக்லீப் இதை அழகா சொன்னார் அவர். இதெல்லாம் நவீன காலத்துல டெவலப் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் மெத்தடாலஜியில முக்கியம். அந்த சமகால பிரச்சனை அணுகிறது மெத்தடாலஜின்னு சொல்றோமே, முறைமையில இந்த பிரயோகங்கள் மிக மரியாதையா பேசுறாங்க. பெரிய பெரிய அறிஞர்கள் அப்படி சொல்றாங்க. நான் அதனை பலமாக கருதுகிறேன், எனது அபிப்பிராயமா அது இருக்கிறது. வேறு அறிஞர்கள் வேறொரு நிலைப்பாட்டை பெற்றிருக்கலாம், எமது போறம் அந்த நிலைப்பாட்டுக்கு வருகிறது. சரியா? இதுதான் தக்ரீப தக்லீப் என்று. இதையும் நாங்க புரிஞ்சு கொள்ளலாம். இதே ஒரு இன்ட்ரெஸ்டிக்காக இந்த பகுதியில பார்க்கிறோம்.
அடுத்து கதாயா அல் ஃபக்ஹியா சொல்ற முஸ்தஜிதாத் அல் ஃபக்ஹியால நாங்க பார்க்குற இன்னொரு பகுதி பாருங்க. எல்லா துறையிலையும் இருக்குது, இபாதத்திலையும் இருக்குது. உதாரணம் சொல்லுவாங்க, நாசிலா ஃபக்ஹியா இபாதத்தில், இபாதத் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், அதுல முஸ்தஜிதா ஃபக்ஹியா இருக்குது. உதாரணம் தொழுகையில் ஒன்று சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு தொழுகையில ஒரு புதிய பிரச்சனை, இன்றைக்கு அதுக்கு இஜ்திஹாத் ஒன்று செய்யணும், அதுக்கு ஒரு பிரச்சனை தீர்வு ஒன்று காணும். உதாரணத்துக்கு இது வந்து இல்லையா கடை, என்ன கொரோனா, என்ன சொல்ற, கொரோனா வந்த நேரம் எப்படி இருந்துச்சு? ஹுதுபாக்கெல்லாம் ஜும்மாக்கெல்லாம் என்ன சொன்னோம் நாங்க? என்ன உதாரணத்துக்கு வரலாற்றிலே இல்லை அப்படி ஒரு பிரச்சனை. எஸ். அப்ப என்ன முஸ்தஜிதா ஃபிக்ஹியா தேவைப்பட்டுச்சு. அதுக்கு உடனடியாக ஃபிக்ஹ் மண்டமெல்லாம் கூட்டி ஏதோ வட்ட கிட்டு கிட்டுன்னு எடுத்தாங்க, ஆய்வு செஞ்சு ஸ்ப்ரெட் பண்ணாங்க ஃபக்ஹ் நிலைப்பாடு. எப்படி ஒருத்தரை வச்சு ரெண்டு பேர் வச்சு ஹுத்துபா செய்யலுமா, வீட்டுல செய்யலுமா, கட்டாயம் ஹுத்துபா செய்யணுமா, செய்யாம இருக்கலுமா, உன் நாட்டிலையும் செய்யாம விட்டுறதுவா, அல்லது ஆன்லைன் ஹுத்துபாக்களுக்கு போறதுவா? ஆனா இப்ப பேசப்படாது, ஒரு கான்டெக்ஸ்ட்ல வருது. இப்ப பாருங்களேன் எப்படி கொண்டு வந்து சேர்த்துன்னு சொல்லி 40 பேர் இருக்கணுமா அதுல இப்படியெல்லாம் அந்த பழைய ஃபிக்குகை வச்சுக்கொண்டு எல்லாம் உடைச்சு போட்டு எல்லாரும் வந்தாங்க கடைசி. அதுக்கப்புறம் யாருமே மதுகப்ப பேச முடியல அந்த நேரத்துல. எது தகரீபு தகரீபு போனாங்க. எப்ப ஃபிக்குல உதாரணத்துக்கு குவாரண்டைன் மட்டுமல்ல எல்லாத்துலயும் வந்துச்சு. உதாரணத்துக்கு ஜக்காத்துல என்ன எக்கச்சக்கமாயிருக்கு. ஜக்காத்துல சும்மா நிறைய இஷ்யூஸ். இபிஎஃப்க்கு ஜக்காத் சொல்லுங்களேன், இது என்ன ரசூல் காலத்துல இபிஎஃப்க்கும் இடிஎஃப்க்கும் எந்த குர்ஆன்ல எந்த சுன்னால ஜக்கா போகிறோம்? இபிஎஃப் இடிஎஃப் ஜக்காத்தை போகிறோம். அல்ல ஒரு போனஸ் ஒன்று கிடைச்சா அது கூட ஜக்காத் எப்படி செய்ய போகிறோம்? நான் உதாரணத்துக்கு இப்படி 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 இப்படி. அல்லது பிரைவேட் கம்பெனிகள் இருக்கிற ஷேர்ஸுக்கான ஜக்கா டோட்டலி முஸ்தஜித்தாத்து ஃபிக்ஹியா. அதை பலரும் செஞ்சு கொண்டிருக்கிறான், டெவலப் ஆகுது. எதுலேயே வணக்க வழிபாட்டிலே ஆய்வு செய்ய வேண்டும். இப்படி ஒரு கருத்து நீங்க தெரியும் போது நாங்கள் முந்தி படிச்சோம் தான், வணக்க வழிபாடு தவிர உள்ள ஏனைய பகுதிகளில் கருத்து வேறுபாடு உண்டு. ஞாபகம் தெரியாது, தொழுகையில் இருக்காது, அது வந்து கட் அண்ட் ரைட் குர்ஆன் சுன்னால இருக்குது அப்படித்தான் சொல்லுவாங்க. சரிதான், நோம்பில் இருக்காது. ஆனால் முஆமலாத் மாலியான்னு வந்தால் கொஞ்சம் பார்வைகள் வரும்னு சொல்றேன். அது பொதுவாக சரியான கருத்து அல்ல. எங்கேயும் இருக்காது. எல்லாத்திலையும் கேட்டுக்கோங்க, கருத்து வேறுபாடுக்கு உட்படாத ஒரு பகுதி இருக்குது, ஆய்வுக்கே இல்லாத பகுதி இருக்குது. எல்லாத்துலேயுமே ஆய்வு வேண்டி நிற்கிற இன்னொரு பகுதி அதே வணக்கம். முஸ்லீம் தனியார் சட்டம் எங்கட Muslim Marriage and Divorce Act MMDA இன்னும் முடிவில்லாமல் இருக்குது ஸ்ரீலங்கால வயசுல இருந்து தொடங்கி. ஏன் அந்த கருத்து வேறுபாடு காரணம் இஸ்லாமிய ஃபிக்ஹில் இருக்கிற அந்த செழுமைத்தன்மை தான் காரணம். அது நான் எது சரி எது ஆர்குமெண்ட் பண்ணல, அது இருக்கு. பலதார திருமணம் அதை பற்றிய பல வகையான பார்வைகள், அதுக்கு என்ன ஹுக்கும் கொடுக்கின்ற பிரச்சனை. எனவே அதிலே இருக்குது விஷயம். வியாபார கொடுக்கல் வாங்கல இந்த இன்ஷா நாங்கள் இதை பார்க்குறோம். இப்படி இப்படி மருத்துவ விவகாரங்கள், குற்றவியல் சட்டங்கள், தஷ்ரீஉல் ஜினாய் சட்டவியல் சட்டங்கள்ல பெரிய அளவு இப்படி இஸ்லாமிய ஃபிக்ஹில் என்ன இந்த சட்ட பிரச்சனை எல்லாம் பெரிய அளவு பொறுத்த பார்க்கலாம். எனவே எல்லா துறைகளிலும் போல நவா நாசிலா ஃபிக்ஹியா இருக்குது. இப்போ என்ன செய்யலாம் என்றால், சமகால சட்ட விவகாரங்கள் அணுகுவதற்கான சில வரையறைகள் இருக்குது, இல்லை சில சில தவாபித்துகள் இருக்குது, லிமிட்டேஷன்ஸ், சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. ஒன்று, என்ன சொன்னாலும் எனக்கு பட்டுமானு யாரும் சொல்லப்படாது. கொஞ்சம் உசூல்கள் இருக்குது, கட்டாயம் அதை அந்த தெளிவுகள் இருக்கணும். உசூல்கள் கட்டாயம் இருக்குது. குர்ஆன், சுன்னா, இஜ்மா, இஸ்லாமிக் ஸ்டடீஸில் ஒரு வகையான பின்புலம் ஒன்று இருந்தே ஆகணும் இந்த விவகாரங்கள் அணுகிறதுல. இது நான் சொல்ல வர புதுசு புதுசாக வரக்கூடிய பிரச்சனை இல்லை. முதல்ல அடிப்பாடு குர்ஆன்லேயும் ஒரு சுன்னாலே நியாயமான ஒரு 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 பின்னணி உண்டு இருக்கணும். அது இல்லாமல் நாங்கள் போகப்படாது, நல்ல இல்லை தெரியான்றோம் விஷயங்களை. ரெண்டாவது சட்ட விதி கவாயித் ஃபிக்ஹியான்னு சொல்கிறேன். கவாயித் ஃபிக்ஹியாவுக்கு பெரிய அளவு பங்களிப்பு செய்யும். காயிதா ஃபிக்ஹியா நான் அப்புறம் சட்டத்தை பார்த்து அவங்க விளங்குவோம். அது மகாசிது ஷரியா, ஷரியாவுடைய இலக்குகள் எல்லாத்தையும் தாண்டி ஃபிக்ஹுல் வாக்கை, பிரச்சனையை பற்றிய தெளிவு, பிரச்சனையை பற்றிய தெளிவு, பிரச்சனை பற்றிய தெளிவு அது இன்னொரு முக்கியத்துவம் பெறும். இந்த நாலு பிரச்சனை பற்றிய தெளிவு, ஃபிக்ஹுல் வாக்கை. இதுதான் தாரிக் ரமலான் ஒரு புக் ஒன்று ரெடிக்கல் ரிஃபார்ம் நீ கேள்விப்பட்டீங்க. ரெடிக்கல் ரிஃபார்ம் பிச்சமே ஒரு கான்ட்ரவர்சியலான புக்காக அது பார்க்கப்பட்ட புக். ஆனால் அது பலர் வாசிக்கவும் இல்லை, விளங்கவும் இல்லை, சும்மா கான்ட்ரவர்சின்னு சொல்கிறேன். சரிதான். அது உண்மையில அவர் என்ன சொல்றாரு, ரெண்டு முக்கியமான கருத்துன்னு சொல்றாரு. அவர் இன்றைக்கு இஸ்லாத்தை ப்ரெசென்ட் பண்ணுறால் ரெண்டு ஸ்காலர்ஸ் தேவை, ரெண்டு வகையான ஸ்காலர்ஸ் தேவை. ஒன்று உலமா நுசூஸ், ரெண்டு உலமாவுல் வாக்கியா. ஓ, டெக்ஸ்ட் ஸ்காலர்ஸ், கான்டெக்ஸ்ட் ஸ்காலர்ஸ் அப்படி தான் அவர் சொல்லுவார் இங்கிலீஷில். டெக்ஸ்ட் ஸ்காலர்ஸ், அவருக்கு குர்ஆன், சுன்னா, இஜ்மா, கியாஸ் இந்த உசூசல் இந்த டெக்ஸ்ட் எல்லாம் தெரியும். டெக்ஸ்ட் ஸ்காலர்ஸ் சொல்றேன். அது ஷரியா துறையை படிச்சாக்கள் தான் அவர் சொல்லுவார். அதை டீப்பாக படிச்சு உலமா நுசூஸ் அரபுல சொல்றேன். உலமா நுசூஸ், உலமா நுசூஸ் இங்க சொல்ற டெக்ஸ்ட் ஸ்காலர்ஸ் சொல்றேன். இன்னொரு ஜாதிக்கு உலமாவுல் வாக்கு, கான்டெக்ஸ்ட் ஸ்காலர், கான்டெக்ஸ்ட் ஸ்காலர்ஸ். உதாரணத்துக்கு வந்து கதாய ஃபிக்கிய திப்பியா படிக்க போறேன். ஒரு ஷரியாத்துறை அறிஞரால விளங்கிடுமா மருத்துவ பிரச்சனை? அப்படித்தானே ஷேக்? ஹெல்த் இஷ்யூ இந்த இவ்வளோ டீப்பாக கிட்டவாகவும் இயலாது, சின்ன விஷயங்கள் கூட விளங்கலாம் எங்களால். உதாரணத்துக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஒரு டாக்டர், அதை விட தாண்டி எக்ஸ்பர்ட் 5 பேர் இருக்கணும். அதில் இப்போ தான் ஒரு டிஸ்கஷன் பேர்த்து முடிவுக்கு வரலாம். அவர் வெரி ஸ்ட்ராங்காக அவர் சொல்கிறார், பலரும் அதை ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ பொருளாதாரம், எக்கனாமி, எக்கனாமிஸ்டுகள், எக்கனாமியோட சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குது, பேங்கோட சம்மந்தப்பட்ட நிறைய இஷ்யூஸ் வரும். அப்போ கண்டெம்பரரி பேங்கிங் சிஸ்டத்தில் எக்ஸ்பர்ட்ஸ் 3 பேர் 4 பேர் இருக்கணும். சரியால முஆமலாத் மாலியா டீப்பா 3-4 பேர் இருப்பாங்க, ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அதான் சொல்ல வர. இதுதான் உசூல், உசூல் அடிப்படையானது. ஆரம்ப காலத்தில் பெருசாக பேசல. நீங்கள் பார்க்கலாம், அந்த எந்த ஒரு ஃபிக்ஹ் கிதாப் எடுத்தாலும் கூட எல்லா துறையிலும் இமாம்கள் பேசிக்கிறாங்க.
உதாரணத்துக்கு முஆமலாத் மாலியா, ஜினாயாத்தன்னு பேசிக்கிறான். அது எந்த கண்ணோட்டத்தில்? இஸ்லாமிய சட்ட கண்ணோட்டத்தில். ஆனா பின்னால வந்தாக்கள் சொன்னாங்க, அதுல இருக்கிறது உலமா என்ன இந்த நுசுஸ் டெக்ஸ்ட் தான், டெக்ஸ்ட். ஆனால் உதவும், எங்களுக்கு உதவும், இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. அதாலே இல்லை. அப்போ இது இந்த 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 உசூலுகளை நாங்கள் கவனத்தில் கொண்டு தான் என்ன செய்ய போகிறோம், பிரச்சனைக்கு வரோம். சரியா? ஹை. இப்போ இதான் நாங்கள் பார்க்க விரும்பின அடிப்படையான விஷயம்.